அழகில் சோதிய நம்பலத்து ஆடுவான், மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருள் கருணையினாலே தொடர்ந்து 8 நாட்களாக நடைபெற்ற கோடி அர்ச்சனை பெருவிழாவினுடைய 100 நூறாயிரம் பரவுதல் நிகழ்வினுடைய நிறைவு வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிபாட்டினை இப்பொழுது செய்ய இருக்கின்றார்கள். இந்த 100 நூறாயிரம் பரவுதல் நிகழ்வினுடைய நிறைவு வழிபாட்டினை குருமகா சன்னிதானங்கள் தொடங்கி வைத்து
மாறிரண்டும் மறுவடிவான வதனங்கள் ஆறு மலர்க்கண்களும் குருவடிவாகி வந்து உள்ளம் குளிர குதிகூட்டவே. எல்லாம் வல்ல தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜருடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கடந்த 8 நாட்களாக நடைபெற்று வந்த கோடி அர்ச்சனை பெருவிழா நேற்றோடு 1,06,00,000 மூல மந்திரங்கள் நிறைவேற்றது. இன்றைய தினத்திலே முறையாக இந்த வழிபாடுகள் நிறைவு செய்தும் திருக்கோயில் வழிபாடும் நடைபெற இருக்கின்றது. ஆகவே வழிபாட்டிலே வேள்வி வழிபாட்டிலே அமர்ந்திருக்கின்றவர் மட்டுமல்ல, கீழே அமர்ந்திருக்கின்றவர்களும் இந்த மூலமந்திர முருகப்பெருமானுடைய இந்த மூல மந்திரத்தை சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளையும் குருவருளையும் பெறுமாறு கேட்டுக்கொண்டு முறையாக இந்த வழிபாட்டை தொடங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஓம் சரவண பவ,
ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் பவ, ஓம் சரவண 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 பவ, ஓம்
ஓம்
ஓம் சரவண பவ ஓம் பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம். சரவண பவ ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
ஓம் ஆத்மா போற்றி.
ஓம் அழகியாய் போற்றி.
ஓம் வீரர் உடையாய் போற்றி.
ஓம் இருவேல் உடையாய் போற்றி.
ஓம் வெண்பா உடையாய் போற்றி.
ஓம் வெண்கலாம் உடையாய் போற்றி.
ஓம் பெருமாள் உடையாய் போற்றி.
ஓம் அருவாய் உடையாய் போற்றி.
ஓம் சிவகுருபரனே போற்றி.
ஓம் சிவகுருபரனே போற்றி.
ஓம் கருவாய் அடியாய் போற்றி.
ஓம் கருவாய்.